Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் ஜெயமாய் நம்மை நடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆயத்த நாளிலே கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 29ஆம் சங்கீதம் முதல் 2 வசனங்கள். Psalms 29 first 2 verses. பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, கர்த்தரை தொழுது கொள்வதற்கு ஆயத்தமாகிற இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அழைப்பு பலவான்களின் புத்திரரே. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பெயர் பலவான்களின் புத்திரர். நீங்கள் பலவீனமானவர்கள் அல்ல. உங்கள் உடல் பலவீனமோ சரீர பலவீனமோ ஆத்ம பலவீனமோ இருக்குமானால் நீங்கள் இந்த காலைவேளையில் சொல்லுங்கள், நான் பலவீனன் அல்ல, என் தேவனுக்குள் நான் பலவான். I am a strong man, I am a strong woman. நீங்கள் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை அப்படித்தான் அழைக்கிறார், பலவான்களின் புத்திரர். யார் இந்த பலவான்கள்? ஒரு காலத்தில் நாம் பலவீனர்கள் தான். சாபத்திலும் பாவத்திலும் ரட்சிப்பும் இல்லாமல் உலகத்தில் அனாதைகளாய் இருந்தோமே, அன்றைக்கு நாம் பலவீனர்கள். என்றைக்கு இயேசு உங்கள் உள்ளத்தில் வந்து அவர் உங்களை ஏற்றுக்கொண்டாரோ அன்றிலிருந்து நீங்கள் பலவீனர்கள் அல்ல, பலவான்கள். இந்த பலவான்கள் என்ன செய்கிறாங்களா? அவங்க கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துறாங்க. நாம் ஏன் ஆலயத்திற்கு வருகிறோம், சபைக்கு வருகிறோம்? இந்த நாளில் நீங்கள் ரெண்டு காரியத்தை மனதில் வைங்க. ஒன்று, கர்த்தருக்கு அவருடைய மகிமையையும், ரெண்டு, அவருடைய வல்லமையையும் நான் செலுத்தணும். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வல்லமை படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள், பொருள் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் தேவனிடத்தில் வந்து மகிமையையும் வல்லமையும் செலுத்தலை. அவங்கள்ட்ட ஆண்டவர் கேட்கவும் இல்லை. ஆண்டவர் உங்கள்கிட்ட என்கிட்டையும் தான் கேட்கிறாரு. ஏன்? பலவீனர்களாக இருந்த நம்மளை பலவானா மாத்திருக்கிறார்ல. அப்ப நம்ம கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையையும் வல்லமையையும் கர்த்தருக்கு செலுத்தணும். எப்படி செலுத்துறது? பாடல் பாடும்போது, துதிக்கும் போது, ஆராதனை பகுதியில் நல்ல அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தரோடு நீங்கள் இடைப்படும் போது கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையையும் வல்லமையையும் நீங்கள் செலுத்துறீங்க.
அதை கர்த்தருக்கே செலுத்துறீங்க. நம்ம தாழ்த்திடுறோம், நம்முடைய பலவீனத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆனால் கர்த்தர் பெரியவர்னு சொல்லி அவருக்கு நம்ம அந்த கனத்தை செலுத்துகிறோம். இதுக்கு ஆண்டவர் ஒரு ஆயத்தத்தை கொடுக்கிறார். இதெல்லாம் செய்யறதுக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம சபைகளில் பார்க்குறோம் பல அலங்காரங்கள், பலவிதமான ஆடைகள், பலவிதமான உடைகள், பலவிதமான அலங்கரிப்புகள். அதெல்லாம் கர்த்தருக்கு புறம்பான அலங்கரிப்பு. கர்த்தருடைய பார்வையில் அலங்கரிப்பே இல்லை. ஆண்டவர் ஒரு அலங்காரத்தை எதிர்பார்க்கிறாரு. ஹோலினஸ், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஏன்னா ஆண்டவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவருக்கு பரிசுத்தர் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பரிசுத்தத்தோடு ஆராதிச்சிங்கன்னா போதும், உங்கள் பலன் கூடும். ஆண்டவருடைய நாமத்தினால ஊழியக்காரன் சொல்கிறேன், இந்த வாரத்திலையும் நல்லா உங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு சுத்திகரிப்போட கர்த்தருக்குரிய மகிமையும் வல்லமையும் செலுத்துங்க. வருகிற வாரம் ஆண்டுடைய வருகை பிந்துமானால் இந்த பலன் அல்ல, இன்னைக்கு உங்களுக்கு இருக்க பலன் அல்ல, பலத்தின் மேல் பலன், பலவான்களின் புத்திரர் பலவான்களின் புத்திரராகவே கர்த்தர் வைப்பார். ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து பலத்தை கொடுத்து கொடுத்து கொடுத்து, உங்களுக்கு வியாதி இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம், அதன் மத்தியில் உங்களை இன்னும் ஓட வைத்து ஓட வைத்து உங்களை கர்த்தர் பலவான்களாகவே கர்த்தர் வைப்பார். அந்த கிருபையை இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அந்த பலத்தோடு கூட வல்லமையோடு கூட நாளைய தினத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் 3 ஆராதனைகள், 6, 5, 7, 9, மாலை 6:30 மணி 4 ஆராதனைகள் Trustpuram த்தில் Kodambakkam த்தில் Shaaron Pentecostal சபையில் இருக்குது. இங்கே இருக்கீங்கன்னா, சென்னையில் இருக்கீங்கன்னா சபைக்கு வாங்க. தூரத்தில் இருப்பீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்கள். கர்த்தர் உங்களை பலவான்களின் புத்திரராய் வைப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, பலவான்களின் புத்திரராய் உம்முடைய நாமத்திற்குரிய மகிமையும் வல்லமையும் செலுத்த பலவீனர்களாகி எங்களை தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே பரிசுத்த அலங்காரத்துக்காய் தங்களை அலங்கரித்துக் கொள்ள, தங்களை முற்றிலும் ஆண்டவரே பரிசுத்தத்திற்காய் காத்திருக்க, பரிசுத்தத்தோடு உம்மை ஆராதிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை பெரியதப்பா. பலவீனர்களாய் அல்ல, பலவான்களாய் உம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து வைத்து பலத்தின் மேல் பலம் தந்து நடத்துகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமையாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சபைக்கு வாருங்கள், சந்திப்போம், கர்த்தரை ஆராதிப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.